அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், ஏஜேஎஸ் அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க திருமண பொருத்த திறவுகோல் அறுபத்து நான்கு விதிகள். இந்த ஆணோட ஜாதகத்திற்கு குடும்பம் அமையவில்லை, இந்த ஜாதகத்துக்கு குடும்பமே அமையாது அப்படிங்கிறது இந்த ஜாதகத்துக்குள்ள இருக்கு. லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்திலே மிதுன லக்னம், கடகம் இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவ அதிபதியான சந்திரன், இரண்டாம் பாவத்தில் நின்ற செவ்வாய் இருவருமே ஆயில்யம் நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி சாரத்தில் ஏறி லக்னத்திற்கு நான்காம் பாவ அதிபதியான புதன் சாரத்தில் ஏறி, லக்னாதிபதியும் புதன், சுகாதிபதி என்று சொல்லக்கூடியவனும் புதன், ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடியவனும் புதன். லக்னத்திற்கு இரண்டாம் பாவத்திலே நின்ற செவ்வாய் நீச்சம் பெற்று காணப்படுகிறார், நீச்ச ராசியில் இருக்கிறார். அந்த நீச்ச ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் நின்ற நட்சத்திர அதிபதியாகிய புதன், செவ்வாய் நிற்பது ஆயில்யம் நாலாம் பாதத்தில் நிற்கிறார். ஆயில்யம் நாலு என்பது நவாம்சத்திலே புதன் மீன ராசியிலே இருப்பார். இரண்டாம் பாவத்திலே நின்ற செவ்வாய்க்கு புத பகவான் லக்னாதிபதி, நான்காம் பாவ அதிபதியானவர் சுகாதிபதி, ஜன்ம நட்சத்திர அதிபதி என்று சொல்லக்கூடிய புதனானவர் குடும்பஸ்தானத்தில் நின்ற செவ்வாய்க்கு நவாம்சத்திலே நீச்ச பலனை கொடுப்பதால் இவருக்கு குடும்பம் அமையாது. இப்படி இரண்டாம் பாவத்திலே நின்ற செவ்வாய் வீடு கொடுத்த கிரகமாகிய சந்திரன் கடகராசியிலே உச்சம் பெறக்கூடிய குரு பகவானுக்கு கேந்திரத்தில் இருக்குமானால், அதாவது நீச்சத்தானத்து வேந்தும் திண்டிரல் சேர்ந்திடும் அம்மனை உச்சவேந்தும் திங்கள் கேந்திரம் தன்னில் சேர்ந்தானாகில் மண்டியிடு நீச்சபலன் ஒளிந்து கீர்த்தி மகாராஜ ராஜனென வாழ்வான் பூவில் கொண்ட பலர் நீச்சத்தில் இருந்தாலும் ஒரு கோள் நீச்சம் கெடில் எல்லா கோளும் நன்றாமே என்ற பாடலை மையப்படுத்தி பார்க்கும்போது இவர் நீச்சபங்கம் ஆனாரா, அந்த ராஜயோகத்தை கொடுத்தாரா அப்படின்னா இப்படி இருந்தா நீச்சபங்கம் ஆகுங்கிறது அந்த பாடல் சொல்லக்கூடிய விதி. ஆனால் அந்த பாவத்திலே நின்ற செவ்வாயானவர் அவர் நின்ற நட்சத்திராதிபதி லக்னாதிபதி மற்றும் நான்காம் பாவாதிபதி ஆகிய ஜென்ம நட்சத்திர அதிபதி ஆகிய புதனோ குடும்ப பாவத்தில் நின்ற நீச்ச செவ்வாய்க்கு நீச்ச பலனையே இறுதியாக கொடுப்பதால் நீச்சபங்கம் இவருக்கு உயிர்காரகத்துவத்திலே கிடைக்கவில்லை. எனவே உயிர்காரகத்துவம் கெட்டுவிட்டது, குடும்பம் அமையவே அமையாது. இதுபோல நீங்கள் கவனமாக பார்த்து பொருள்காரகத்துக்காக சொல்லப்பட்ட விதியா உயிர்காரகத்துக்கு சொல்லப்பட்ட விதியா என்பதை கவனமாக ஆராய்ந்து நீங்கள் பலனை தெரிந்து கொள்ள வேண்டும். திருமண பொருத்தம் பார்ப்பது ஜீவ பயண விதி என்பதால் கவனமாக பொருத்தம் சேர்த்து மணமக்களை வாழச் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஜாதகருக்கு யார் பெண் கொடுத்தாலும் அந்த பெண்ணானவள் இந்த ஜாதகரோடு வாழ முடியாது. ஏனென்றால் குடும்பஸ்தானத்தில் நின்ற கிரகத்திற்கு லக்னாதிபதியும் நான்காம் பாவாதிபதியும் ஜன்ம நட்சத்திர அதிபதியுமாகிய புதனே சாபத்தை கொடுத்து விட்டார். எனவே இந்த சாபத்தை இந்த ஜென்மத்தில் நிவர்த்தி செய்ய முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். அப்பா ஜோதிட சூத்திர விதிகளை நீங்கள் தெரிந்து கொள்ள காலை, மாலை, இரவு மூன்று நிலைகளில் உங்களுக்கு வகுப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது என்ற எண்ணிலே வாட்ஸ்அப் எண்ணிலே தொடர்பில் வரலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.